ஹலோ வியூவர்ஸ், நான் பாருங்கள் இதெல்லாம் நான் தான் பண்ணினேன். இது பாருங்கள், அழகாக ஒரு ஷோவாக நம்ம கார்டனுக்கு ரொம்ப ஒரு ஷோவாக அழகாக தெரியுது பாருங்கள். அவங்களையும் இவங்களையும் இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அங்கே ஒன்று வச்சுருக்கேன். எல்லாமே நான் தான் ரெடி பண்ணினேன், பூத்தொட்டி மாதிரி. பாருங்கள், நல்லா இருக்கு பார்த்தீங்களா? வாட்டர் கேனில் உண்டான மேல் பாகத்தை கட் பண்ணிவிட்டு அடியில் வச்சுட்டா போதும், சூப்பராக இருக்கு பாருங்கள். அப்புறம் இதுவும் பண்ணி கொண்டு போகிறேன், கீழே கொண்டு போகிறேன். இந்த பாருங்கள், இதை நான் பண்ணி கொண்டுறதுக்காக வச்சுருக்கேன். நடுவில் வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாட்டிலோட மூடியை நடுவில் கொடுத்துட்டு, பாட்டில் நடுவில் கொடுத்தாச்சுன்னா அது உள்ளே போயிடுவாங்கல்ல. இதால் இதை என்ன செய்யணும், நான் நாளைக்கு பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் நான் தான் பண்ணேன் பாருங்கள். இது உள்ளே இது உள்ளே இவங்க இருந்தாங்க, அதை எடுத்து இதில் மாற்றிருக்கேன். இது உள்ளேயும் இருந்தாங்க, அதையும் எடுத்து இதில் மாற்றிட்டேன். நாளைக்கு என்ன செய்வேன், பண்ணி கொண்டு வந்து இதை அப்படியே இதுக்குள்ளேயும் இதை இதுக்குள்ளேயும் இறக்கிடுவேனே. நல்லா இருக்குதாங்க. எதையாவது இந்த மீனா பண்ணிட்டு தான் இருப்பேன். அதெல்லாம் பண்ணி பண்ணி அழகு பார்த்துட்டே இருக்கணுங்க. தோட்டம்னா அதுதான். நன்றி.